உங்கள் க்ரோம் பேஜ்லையும் இந்த மாதிரி ப்ரொடெக்ட் ஃப்ரம் மல்வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா திடீர்னு என்னோட குரோமில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லென்ஸில் ஒரு பூச்சி இருக்கிற மாதிரி வந்துட்டு ப்ரொடெக்ட் ஃப்ரம் your malware அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குக்கா, அது என்ன பிரச்சனைக்கா திடீர்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்டேட் குரோம் பேஜில் ஒய்டி ஸ்டுடியோவில் வந்தால் டக்குன்னு நிறைய பேர் வந்துட்டு பதட்டப்படுறீங்க, ஐயோ ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் அதில் எல்லாத்துலேயுமே யூடியூப் வந்துட்டு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் அதுக்குள்ளே போய் கிளிக் பண்ணி என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத நார்மலாக இங்கிலீஷ் ரீட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். ஸோ பரவாயில்லை, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். இது யூடியூப்ல வந்திருக்க ஒரு புதிய அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, அந்த ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி வந்துட்டு ரொம்ப சேஃபாக செக்யூராக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஆப்ஷன் வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி தான் யூடியூப் சேனல் ஆகட்டும் இல்லை மற்றபடி உங்களோட ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி ஆன் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதில் இப்போ காமிச்சிருக்க மாதிரி ஜஸ்ட் ஆன் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, வேற எதுவுமே இதுக்கு செய்ய தேவையில்லை. நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு இதுக்கு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ போட்டுடலான்னு. ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக தான் அதை காமிக்க போகிறேன். ஸோ மொபைலில் ரொட்டேட் பண்ணிட்டு அதை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்த்து உங்கள் குரோம்லேயே ஆன் பண்ணிக்கோங்க.
ஸோ உங்கள் க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணோடனே இந்த கார்னரில் இந்த மாதிரி அப்டேட் வந்திருந்தது. ஜூம் பண்ணி பார்த்தா இப்படி தான் தெரியும். அதில் turn on enhanced safe browsing அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எது எதுக்காகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் ப்ரௌசிங் எதுவுமே டேஞ்சரஸ் வெப்சைட்டுக்கோ டவுன்லோட்ஸுக்கோ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மேனேஜ் என்ஹான்ஸ்டு சேஃப் ப்ரௌசிங் அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அது உள்ளே போனோடனே இது எங்கே ஆன் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூகுள் அக்கௌண்ட்டில் செக்யூரிட்டி அதுக்கு போயிட்டு மேனேஜ் என்ஹான்ஸ்டு சேஃப் ப்ரௌசிங்கில் ஆன் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை வந்துட்டு எப்போ வேணாலும் நீங்கள் ஆஃபும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே போனோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் இருக்கும், அதை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணோடனே டேர்ன் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அந்த டேர்ன் ஆன் கொடுத்துருங்க. டேர்ன் ஆன் கொடுத்தோன்னே கொஞ்சம் லோட் ஆகி அது அப்டேட் ஆயிரும். கீழே பாருங்கள் அப்டேட்டட்னு வந்துருச்சு. இப்போ வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பேஜ் வந்துட்டு அப்டேட் ஆனனால போயிருக்கும். ஸோ இவ்வளோ தான் இதை ஆன் பண்ணுறது.
ஸோ இதை பற்றி டவுட் கேட்ட எல்லாருக்குமே இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.